Hello friends, praise the Lord. நமக்கு வாழ்க்கையில் ரெண்டு வகையில் பிரச்சனைகள் வரும். ஒன்று, நம்ம செய்வதன் விளைவு, நம்ம ஒரு காரியங்கள் செய்வது நிமித்தமாக ஒரு பிரச்சனை நமக்கு வரும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, நம்ம நீதிமான்களாக இருக்கிறதுனாலேயே நமக்கு பிரச்சனைகள் வரும். அதாவது நம்ம நம்ம சிம்பிளாக சொல்ல போனால், நம்ம நல்லவங்களா இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை வரும். ஆனால் நமக்கு வந்து நம்ம நீதிமான்களாக இருந்து நமக்கு வர பிரச்சனையில கர்த்தர் நம்மளோடு இருப்பார். ஏன்னா சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தொம்போது சொல்லுது, நீதிமான்களுக்கு வரும் துன்பம் அநேகமா இருக்கும், கொஞ்சம் இல்லை, அநேகமா இருக்கும். ஆனா அந்த வசனம் எப்படி முடியுது அப்படின்னா, கர்த்தர் அவைகளுள் நின்று நம்மை விடுவிப்பார். ஸோ நமக்கு பிரச்சனைகள், அதான் நமக்கு மற்றவங்களோட பார்க்கும்போது நீதிமான்களுக்கு எப்பவுமே என்னன்னா பிரச்சனைகள் நிறையா இருக்கும். ஆனால் உலகத்தாருக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, நமக்கு நம்ம பிரச்சனையை தனியாக ஃபேஸ் பண்ண வேண்டியது இல்லை. அந்த பிரச்சனையில கர்த்தர் நம்ம கூட நிற்பார். இதுக்கு அடுத்த காட்டியானா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நம்ம பார்க்கலாம். அவங்க நீதிமான்களா இருந்தது நிமித்தமா அவங்கள தூக்கி என்ன பண்ணாங்க, அக்கினியில போட்டாங்க. கர்த்தருக்கு உண்மையா இருந்தாங்க, அது நிமித்தமா அக்கினியில போட்டாங்க. நல்லா கவனிங்க, பிரச்சனைங்க அநேகம். அக்கினியில போடுற வரைக்கும் கர்த்தர் என்ன பண்ணல, இன்டர்சீட் பண்ணல. ஆனா அக்கினியில கர்த்தர் அவங்களோடு நின்று நடந்து வந்தாரு. அதனால நமக்கு பிரச்சனைங்க இன்னைக்கு நம்ம நீதியா இருக்கிறதுனால நமக்கு வர பிரச்சனையை கண்டு நம்ம கலங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, கர்த்தர் அந்த பிரச்சனையில நம்ம கூட நிக்கிறாரு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. God bless you.